நம்ம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கு. ஒரு நாள் எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியா வாழணும். நம்மால நம்ம குடும்பத்துக்கு நம்ம விரும்புற எல்லா வசதிகளையும் செஞ்சு தரணும். ஆனா பலருக்கு உண்மையில தடுக்கிறது பண தட்டுப்பாடு தான். ஆனா உங்க வாழ்க்கைக்குள்ள பணம் வந்துட்டு இருக்க ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் the secret புத்தகத்திலையும் பல ஆன்மீக குருமார்களும் சொல்லியிருக்காங்க. இன்று அந்த ரகசியத்தை முழுமையாக எளிமையாக உங்க வாழ்க்கைக்குள்ள எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? பணங்கிறது ஒரு எனர்ஜி. நம்மள பலர் பணத்தை காகிதம்னு தான் பாக்குறோம். ஆனா உண்மையிலேயே பணம் ஒரு எனர்ஜி. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த எனர்ஜி அந்த எனர்ஜியா தான் உங்களுக்கு திரும்ப கொண்டு வரும். நீங்க என்கிட்ட பணம் இல்ல, நான் எப்பயுமே கஷ்டப்படுறேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேவை யூனிவர்ஸ் பிக்கப் பண்ணும். அப்போ அது உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலையவே தான் திரும்பவும் அனுப்பும். அதுதான் பணத்தட்டுப்பாடு. நம்ம மனதின் காந்த சக்தி என்னன்னு பார்க்கலாம். உங்க மனசு ஒரு காந்தம். நீங்க என்ன நினைப்பீங்களோ அது உங்களுக்கு ஈர்க்கப்படும். இதையே law of attraction சொல்லுது. நீ நீங்க அபண்டன்ஸா நினைச்சீங்கன்னா அபண்டன்ஸ் மட்டுமே திரும்ப வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? நீங்க ஒரு நாள்ல ஐநூறு ரூபாய் கையில இருக்குன்னு சந்தோஷமா நன்றி சொன்னீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வர வாய்ப்பை உருவாக்கும். பணத்தை ஈர்க்கிற மூணு ஸ்டெப்பை வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல கேட்கணும். யூனிவர்ஸை கான்பிடென்டா கேளுங்க. நீங்க வேண்ட தொகைய நேரடியா சொல்லுங்க. எனக்கு மாதம் ஐம்பதாயிரம் வருமானம் வேணும், எனக்கு புதிய வீடு வாங்க பணம் வேணும். நேரோவா கிளியரா கேளுங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு, பிலீவ் பண்ணுங்க. அதை நம்பணும். நம்புறது தான் வித்தியாசம் செய்யறது. நீங்க கேட்டது வந்துருச்சுங்கிற உண்மையான ஃபீலை மனசுக்குள்ள கொண்டு வரணும். அதை பெற நம்மிடம் தகுதி இருக்குங்கிற நம்பிக்கையை நம்ம கொண்டு வரணும். நான் பணத்திற்கான சரியான வாய்ப்புகளை ஈர்க்கிறேன், பணம் எனக்கு எளிதா வருது அப்படின்னு நம்ம நம்பணும். அதுக்கப்புறமா அதை ரிசீவ் பண்ண நம்ம ரெடி ஆகணும். இது ரொம்ப முக்கியம். பலருக்கும் வாய்ப்பு வந்தாலும் மனசுல பயம், சந்தேகம் இருக்கும். அதன் காரணமா வாய்ப்பு கைக்கு வராமலே போயிடும். நீங்க யூனிவர்ஸ்க்கு I am ரெடின்னு சொல்லணும். என்ன வந்தாலும் வாய்ப்பாக பாருங்க. அடுத்ததா நன்றி உணர்வு. நன்றி சொன்னாலே எனர்ஜி லெவல் உயர்ந்து பணம் ஈர்க்கும் ஃப்ரீக்வன்சிக்கு நீங்க மேட்ச் ஆகுறீங்க. கையில் சிறிது பணம் இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஊர்ல வேலை கிடைச்சா அதுக்கும் நன்றி சொல்லுங்க. அந்த நன்றி தான் பெருசா வரப்போகும் பணத்துக்கான கதவை திறக்கும். பணத்தை ஈர்க்கிறதுக்கான பத்து அஃபர்மேஷனை நம்ம டெய்லியும் சொன்னோம்னா நம்ம லைஃபே மாறிடும். அந்த பத்து அஃபர்மேஷனும் என்னன்னு ஒன்னொன்னா பாத்துடலாமா?
ஒன்னு, நான் பணத்தை எளிதாக ஈர்த்துக் கொள்கிறேன். ரெண்டு, பணம் என் வாழ்க்கைக்குள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. மூன்று, நான் செல்வம் பெற தகுதியானவன், தகுதியானவள். நான்கு, பணம் எனக்கு சிரமம் இல்லாமல் கிடைக்கிறது. ஐந்து, வாய்ப்புகள் என்னை நோக்கி ஓடி வருகிறது. ஆறு, நான் அபண்டன்ஸ் ஃப்ரீக்வன்சிக்கு இணைகிறேன். ஏழு, எனது வங்கி கணக்கு தினமும் வளர்கிறது. எட்டு, என் கடின உழைப்புக்கு நான் பெரும் பலன் பெறுகிறேன். ஒன்பது, நான் செல்வத்தை நேசிக்கிறேன், செல்வமும் என்னை நேசிக்கிறது. பத்து, பணம் எனது வாழ்க்கையில் ஒரு இயல்பான ஓட்டமாக வருகிறது. இந்த பத்து அஃபர்மேஷனையும் தினமும் நம்ம சொல்லிட்டே வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில வர வித்தியாசத்தை நம்மளாலேயே பார்க்க முடியும். அதுக்கப்புறமா visualization technique. நம்ம வந்து டெய்லியும் விஷுவலைஸ் பண்ணணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விஷுவலைஸ் பண்ணணும். அந் அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காருங்க. கண்ணை மூடி நீங்க வேண்டுற பணம் உங்க கையில அப்படியே இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. அந்த பணத்தால நீங்க செய்ய போற காரியங்களையும் இமேஜின் பண்ணுங்க. அது பிரெயினுக்கு ரியலா தெரியும். அதனால யூனிவர்ஸ் அதே அதிர்வை உங்களுக்கு அனுப்பும். பணம் ஈர்க்கும் ரகசியம் வெறும் நினைப்பு இல்ல. யூனிவர்ஸ் உங்களுக்கு சான்ஸ்களை அனுப்பும். ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவது உங்களோட ஆக்ஷன் தான். உங்களுடைய திறமை, உழைப்பு, டைமிங் இது எல்லாமே லா ஆஃப் அட்ராக்ஷனோட கம்பைண்ட் ஆகி தான் இருக்கு. நம்ம சைல்ட்ஹுட்ல கேட்ட நெகட்டிவ் பிலீஃப்ஸ் தான் பணத்தை தடுத்துட்டு இருக்கும். உதாரணம், பணம் கஷ்டப்பட்டாதான் வரும், நாம பணக்காரரா ஆக முடியாது, பெரிய பணம் பாவம், இவையெல்லாம் மைண்ட்ல பிளாக்க உருவாக்கியிருக்கும். இப்படி உள்ள பிலீஃப்ஸை ரிலீஸ் பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு கேட்ட இந்த ரகசியம் யாருக்கும் வெளிக்காட்டப்படாத ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த வீடியோல கூறப்பட்ட இந்த வழிகளை இருபத்தி ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பினான்சியல் மிராக்கிள் நடக்கும். பணங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்து தள்ளி போக வேண்டிய ஒண்ணு கிடையாது. அதை நீங்க தான் ஈர்க்கணும். அதை உங்ககிட்ட வரணும். அது யூனிவர்ஸ் அனுப்ப தயாரா இருக்கு. நீங்க தான் அதை வரவேற்க ரெடி ஆகணும். எந்த ஒரு விஷயத்தையும் இருபத்தி ஒரு நாளைக்கு நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அது நம்ம வாழ்க்கையில நம்மளோட அங்கமாவே மாறிடும்னு சொல்லுவாங்க. அந் அதனால இந்த ரகசியத்தையும் இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பணம் ஈர்க்கப்படும்.